வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது vendakkai poriyal. Vendakkai poriyal colour மாறாமல் நம்ம செய்யலாம், பச்சையாகவே இருக்கும். இந்த vendakkai poriyal எப்படி செய்கிறதுன்னு நம்ம பா பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
வெண்டைக்காய் பொரியலுக்கு கிட்டத்தட்ட அரை கிலோ வெண்டைக்காய் இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப மெலிசாகவும் வேணாம், ஒரேடியாக மொத்தமாகவும் வேணாம், இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி ஒரே ஒரு தக்காளி பொடி பொடியாக, நல்லா பொடி பொடியாக, ஏன்னா தக்காளியெல்லாம் இப்போ கரைய மாட்டேங்குது, அதனால் நல்லா பொடியாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயமே கூட போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கு. நாலே நாலு வரமிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, மிளகாயோட காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் நைஸ் சால்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். பொரிஞ்சு வரும்போது உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். உளுத்தம்பருப்பு செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுடலாம். சாரி சாரி மிளகா போட்டிருக்கேன். மிளகா மிளகா போட்டோடனே வெங்காயம் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு ஓரளவு வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டாலும் போடலாம், போடாமட்டாலும் போடலாம். போட்டால் வாசனையாக இருக்கும். குழந்தைங்க பொறுக்கிறதுக்கு அதுவும் பச்சையாக இருக்குது, இதுவும் பச்சையாக இருக்கும், கொஞ்சம் யோசிக்கும். அதனால் உங்கள் விருப்பம். ஓரளவு வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த தக்காளியை இதில் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நைஸ் சால்ட்டும் போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டால் கரையாது. அப்படி கல்லுப்பு போட்டீங்கன்னாலும் போட்டிங்கனாலும் பொடி பண்ணி போட்டுக்கலாம் கல்லுப்பை. மற்ற பொரியலுக்கெலாம், புடலங்காய் பொரியல் அதுக்கெல்லாம் போட்டால் கூட கல்லுப்பு கரைஞ்சிடும். இது கரையாது, ஏன்னா நீர் கோத்துக்கிட்டு வராது. ஒரு வளவளப்பு தன்மை மட்டும் இருக்கும். அந்த வளவளப்பு தன்மை போகிறதுக்காக தான் நம்ம தக்காளி போடுறோம். தக்காளியும் ஓரளவு கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ வெண்டைக்காய் அதோட போட்டுடலாம். போட்டு மஞ்சத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க, அந்த மஞ்சத்தூளும் போட்டுடலாம்.
வெண்டைக்காய் நல்லா கிளறி விட்டு அனல் பாதி அனல் வச்சுருங்க. ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். அதே சமயம் மூடி வைக்கவும் வேண்டாம். மூடி வச்சா அப்படியே வெண்டைக்காயெல்லாம் உடஞ்சி உடஞ்சி போயிடும், ரொம்ப வெந்து உடஞ்சி போயிடும். பாதி அனலில் திறந்து வச்சு வேக வைக்கும்போது வெந்தும் இருக்கும், உடஞ்சி வராமையும் இருக்கும். நம்ம அப்பப்போ கிளறி விடணும். பாருங்க, லேசாக வளவளப்பு இங்கே பாருங்க இருக்குது. இந்த வளவள வளவளப்பு வதங்கினதுக்கப்புறம் நமக்கு போயிடும், தக்காளி சேர்த்துருக்கனால. அப்போல்லாம் சின்ன வயசில் அம்மா கொஞ்சம் புளிச்ச மோர் லேசாக சேர்ப்பாங்க. அப்புறம் அப்புறம் அவங்களுமே தக்காளி சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. புளிச்ச மோர் சேர்த்தாலும் அந்த வளவளன்னு அப்படியே நார் மாதிரி வருது இல்லையா, இதெல்லாம் வராமல் தனித்தனியாக உதிர உதிராக இருக்கும். கையில் வச்சு கிளறாமல் விட்டிங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கும். இது பிடிக்கிறது காமிக்கணுங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட காமிச்சேன். சிம்மில் வச்சு அதை நல்லா திறந்து வச்சு அப்பப்போ நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்கிக்கிட்டே இல்லைன்னா அடியில் அடியில் பிடிச்சிக்கும். கிட்டத்தட்ட இப்போ நல்லா உதிர உதிராக வந்துருச்சு பாருங்க, கோர்த்துக்கிட்டு வராமல் உடைய ஆரம்பிச்சிச்சு. நான் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். நசுக்கி பார்த்தோம்னா வெந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா வெந்துருச்சு. அதே சமயம் பாருங்கள், பச்சையாகவும் இருக்குது. கலர் கலர் பச்சையாகவே இருக்குது. வேகிறது வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வேக வைக்கணும்னு கூட இல்லை. ஏன்னா வெண்டைக்காய் வந்து பச்சையாக சாப்பிடக்கூடிய காய், அப்படியே சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அதனால் ரொம்ப நேரம் குழைய விட்டுறாதீங்க. இப்படியே சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆனால் நசுங்குது. உங்களுக்கு விருப்பம்னா இன்னும் கூட முன்னாடியே எடுத்துக்கலாம். இதில் ஒரு நாலே நாள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போடுறேன். போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பொரியல் ஒரு பேசினில் வலிச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், அடியில் பிடிக்காமல் இருக்குது. தக்காளி போடுறதுனாலையும் அனல் பாதி அனல் வைக்கிறதுனாலையும் அடியில் பிடிக்காமல் வருது. அதனால் அப்பப்போ நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அடியில் பிடிக்காமல் இருக்கும். கலர் மாறாத vendakkai poriyal. அதே சமயம் பாருங்கள், வளவளன்னு இல்லாமல் உதிர் உதிராக இருக்குது. பொரியல் பச்சையாகவே இருக்கும். பார்க்கறதுக்கு பார்க்குறவங்களுக்கு பச்சை காய் மாதிரியே இருக்கும். அதே சமயம் நமக்கு வெந்தும் இருக்கும். இதே மாதிரி vendakkai poriyal நல்லா உதிர் உதிராக செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.